நல்ல வாசனை மூக்க தொலைக்க. அம்மா என்னென்ன செஞ்சு வச்சிருப்பாங்கன்னு தெரியல. டெய்லி காலையில எழும்பும் போது என்ன சமைக்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டென்ஷனோட எழும்பணும். ஆனா அம்மா வீட்டுக்கு வந்தா மட்டும் விதவிதமா என்னென்ன சாப்பிடலாம்னு சொல்லிட்டு சிரிச்ச மூஞ்சோட எந்திரிக்க வேண்டியதா இருக்குமா? இப்படி ஒரு பாக்கியம் டெய்லி கிடைக்காதா? போய் அடுக்கலையில போய் பாப்போம். இவளே இன்னும் எந்திரிக்கலையே. எக்கா, ஏட்டி, யாமிட்டி சும்மா இரு. எக்கா எந்திரி, நல்ல வடை பாயாசம்லாம் வச்சிருப்பா போல, நல்ல மணக்குது, வாக்க போய் சாப்பிடுவோம். போனி தூர, ராத்திரி அவ்வளவு வேலையும் செஞ்சுட்டு 1 மணிக்கு தான் உறங்கியிருக்கேன். காலையில எலும்பு எலும்புங்க. மணி எத்தனை? 6 போல தானே இருக்கும். மணி எத்தனைன்னு எனக்கும் தெரியாது, நான் இப்பதான் எந்திரிச்சிருக்கேன். நீ வரலனா இரு. ஏட்டி, புத்தாண்டு அன்னைக்காவது என் மூஞ்சில முழிடி. எம்மா, யார் மூஞ்சில வேணாலும் முழிப்பேன், உன் மூஞ்சில முழிக்க மாட்டேன். போ தூர. <laughs> யாருக்கு அப்படி சொல்லியா? முழிக்க முழிக்கலனா உடையா போறா? <laughs> எங்க அக்கா இந்த வருஷம் என் மூஞ்சில முழிச்சிட்டா எல்லாம் நல்லதே நடக்க போகுது. அட கடவுளே, புத்தாண்டு அன்னைக்கும் காலையில இப்படி ஒரு சோதனையா? <laughs> சொன்ன மாதிரி நல்ல மணக்க தான் செய்வு. நம்மளுமே பாப்போம், இல்லனா ஒத்தைக்கு விட்டுட்டு தின்றுவா. ஏடி செல்வி, நில்லு, நானும் வாரேன். அம்மா, என்ன எந்திரிச்சு வந்தாச்சா? ஆமாம்மா. என்னம்மா அடுக்கலையில இருந்து என்ன மணமா வந்து என்னென்ன செஞ்சு வச்சிருக்கிறிய? செஞ்சு வச்சதெல்லாம் இருக்கட்டு, போய் பல்ல விளக்கி போய் குளிச்சிட்டு வாங்க. அதுக்கப்புறம் தான் எதுனாலும் அடுக்கலைக்குள்ள விடுவேன். ஏம்மா ஒரு டீ மட்டும். ஏம்மா? ஏடி புத்தாண்டு தானே, புது வருஷத்துல எந்திரிச்ச உடனே இப்படி டீயா டீ குடிச்சிட்டு இருப்பாவ? போய் நல்லா தலைக்கு எண்ணெய் வச்சு குளிச்சிட்டு வாங்க போங்க. ஏம்மா, அதாம்மா இவட்ட சொல்லிட்டே இருக்கேன், கேட்காம அடுக்கலைக்கு என்னையும் சேர்த்து இழுத்துட்டு வந்துட்டா. ஏடி எக்கு, இப்படி பொய் சொல்லியா? நான் உன்னை இழுத்துட்டு வந்தேன். நீ தானடி கூப்பிட்டா, நான் வரல வரலன்னு சொன்னோம்ல. உறங்கேன்னு சொன்னதுக்கு நீ தான் வாக்கா நல்ல மணம் வரும்னு இழுத்துட்டு வந்தா. அதான் ஒத்தையில நீ எல்லாம் தின்னுபிட கூடாதுன்ட்டு நானும் வந்தேன். நான் கூப்பிட்டா உனக்கு மூளை எங்க போச்சு? வந்துருவா. ஏ காலையில ரெண்டு பேரும் கிடந்து அலறிட்டு கிடக்காதுங்க. சின்ன பிள்ளைகள் விட மோசம். இவளே இப்படி சண்டை போடியா, இவ மொவல குத்தம் சொல்லிட்டாளையா? ஏம்மா, ஆயிரம் தான் நாங்க வளர்ந்தாலும் நாங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி தான். நாங்க இப்படிதான் சண்டை போடுவோம். ஏம்மா, இதுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. நான் எதுவுமே சொல்லல. நான் போய் குளிச்சிட்டு வரேன். நான் பேசிக்கிட்டே இருக்கேன், அவ பாட்டுக்கு போறது பாரு. என்ன நீ மட்டும் இங்க நின்னு பாத்துக்கிட்டே நிக்கா? ஒண்ணும் தர மாட்டே போ. ஏம்மா, இவ்வளவு நேரம் கத்தி கத்தி கொஞ்சம் தொண்டெல்லாம் வறண்டு போச்சுமா. கொஞ்சோண்டு காப்பி மட்டும். எடி குளிச்சிட்டு வா, காலையிலே நீ போட்டு பாடா படுத்தாத. போறேன். காலையில இந்த குளுத்திக்குள்ள குளிக்க சொல்லியாவ. ஆமா, இங்கேயே வெயில் அடிச்சு கிடக்கு. இவளுக்கு காலையில குளிருவாம்ல, மழை நேரம் தான் நினைப்பு. குளிச்சு கிளம்பி வந்தால் வேணா அந்த இட்லியை மட்டும் அவிச்சு எடுத்து வைக்க சொல்லிடலான்னு பார்த்தா வர மாட்டாங்க வேலை ஒருத்தி எல்லாம்.
செல்லம்மா.
ஆ வாங்குங்க. உங்க மோள இருக்காள்வல, ரெண்டு பேரும் இனி காலையில எந்திரிச்சுக்கு வந்துட்டு பாடா படுத்திட்டு போறாள்வ.
ஏன் மோளுடா? அவள என்ன செஞ்சாலும் உன்னைய?
போய் குளிச்சிட்டு வாங்கட்டினா ரெண்டு பேரும் இங்க நின்னு சண்டை போட்டு கழுவ.
அது அக்கா தங்கச்சிக்குள்ள அதெல்லாம் வரதானே செய்யும். அதெல்லாம் நீ கண்டுக்கிடாத. என்ன கப்பு காப்பி குடிச்சிட்டேன்.
ஆ, கொண்டாங்க.
வேற ஏதாவது வேலை இருக்கா எனக்கு?
இந்த எல்லாமே வச்சுட்டேங்க. சாம்பார்லாம் வச்சுட்டு இருந்த காயெல்லாம் வச்சு இனி அவியல் வைக்கிறதுக்கு மட்டும் காய் ஒண்ணுமே இல்ல. நம்ம தோட்டத்துல போய் இருக்க காய்கறியை மட்டும் கொஞ்சம் பறிச்சுட்டு வரீங்களா?
ஆ சரி, பறிச்சுட்டு வரேன்.
ஆ, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. இவ்வளோ இந்த அவியலை மட்டும் வைக்க சொல்லி என்னால இனி முடியாதம்மா. எல்லாருக்கும் போட்டு செஞ்சுட்டு நடக்க வேண்டியதா இருக்கு ஒத்தைக்கு.
அவ்வளவு செய்வாள்வனி எந்திரி. இந்த வயசான காலத்துல இவ்வளத்தையும் போட்டு ஏன் இழுத்து கடந்து செஞ்சுட்டு கிடக்கா?
எல்லாம் நம்ம பிள்ளைகள் பேரன் பேத்திகளுக்கு தானே செய்வோம் தான்.
முடிஞ்சதை செஞ்சுட்டு எந்திரி, பிள்ளைகள் செய்யும்.
ஆ சரிங்க.
நான் போய் தோட்டத்துல எடுத்துட்டு வரேன் என்ன காய்கறிலாம்.
ஆ, அந்த பயலையும் கொஞ்சம் எழுப்பி கூட்டிட்டு போங்க பேரனை.
அவன் வருவானா?
வர சொல்லுங்க, வருவான். அவன் என்ன காலையில இவ்வளவு நேரம் உறங்குனது போதாதா? ஒத்தையில போய் கண்ணு தெரியாம எங்கேயாவது குண்டுக்குள்ள கொண்டு காலை விட்டுறாதுங்க.
சரி சரி, கூப்பிட்டு பாக்கி.
ஆ.
பிள்ளை அசந்து உறங்கிட்டு இருக்கான். இவனை போய் எழுப்ப சொல்லியால என்ன செய்ய? உறங்கிட்டு இருக்கட்டு பாவம். என்னைக்காவது ஒரு நாள் தான் இப்படி தாத்தா பாட்டி வீட்டுக்கு வருது. அன்னைக்கு இந்த உறக்கத்தை ஏன் கெடுக்கணும்? நம்மளே போய் எல்லாத்தையும் பறிச்சுட்டு வருவோம்.
ஏக்கா, ஆ இந்த சேலையை என்னைக்கு கொடுக்க போற? வேற ஏதாவது கொண்டு வந்திருக்கிறியா? ஆ, எடுத்துட்டு வந்தேன். நீ கொண்டு வந்திருக்கிறியா? ஆ, கொண்டு வந்தேங்க. இப்பவுமே அந்த சேலையை உடுப்போமா இல்லைன்னா பெற கொடுத்துக்கிடலாமா? வேலை ஏதாவது இருக்கும்ல? அம்மா அப்படி அவ்வளவு வேலையை ஒண்ணும் செஞ்சுக்கிட மாட்டாவ. மத்தியானத்துக்குலாம் நம்ம தான் சமைக்கணும். எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு மாறி வேணா துணியை மாத்துவோம். ஆ, நீ சொல்லது சரிதான். நான் அதனால தான் இந்த சுடிதார் தூக்கி போட்டேன். நீ என்னத்த போடியேன்னு தெரியாதுல, பார்த்துட்டு மாதிரி மாத்திக்கிடலாம் தான் நினைச்சேன். ஆ ஆ, நீ அடுக்கலைக்கு போ, நான் அந்த ஒரு கொண்டையை போட்டுட்டு ஓடியாரேன். ஆ சரிக்கா. இந்த ஒரு சட்டி மட்டும் அவிச்சு வச்சா போதும். மாறி தேவைக்கு பிறகு சூடா அவிச்சுக்கிடலாம். ஒரேடியா அவிச்சு போட்ட மாதிரி ஆறி போயிரும். ஏம்மா? ஆ, குளிச்சுட்டு வந்தாச்சா? ஆமாம்மா, டீ தாங்க. நான் ஊத்தி வச்சிருக்கேன் பாரு, எடுத்து குடிங்க. சூடாக்கி வச்சிருக்கேன். ஆமா, அவளை எங்க? அவங்க ரூம்ல தலை தோத்திட்டு இருக்கா, இப்போ வந்துருவா. ஆ வரட்டு, நீ இருந்து குடி. எப்பா கொண்டாங்க. என்ன? ஆ ஏம்மா? ஆ வா வா. வேலை ஏதாவது இருக்காமா செய்யறதுக்கு? வேலை மத்தியானத்துக்கு இனி ஒரு அவியல் மட்டும் வைக்கணும், சோற பொங்கணும். ரெண்டு பேரும் ஆளுக்கு சேர்ந்தது செஞ்சிருங்க. வேற எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். ஆ சரி கொண்டாங்க. அவியலுக்கு காய் வெட்டி வெட்டி அதெல்லாம் இருக்கட்டு. அங்க தோட்டத்துக்கு போய் அப்பா காய்கறி எல்லாம் பறிக்க போயிருக்காவ, அதெல்லாம் பறிச்சுட்டு வரட்டு, அதுக்கப்புறம் வெட்டிக்கிடலாம். நீ இந்த டீயை குடி. அப்படியா? காயில ஒண்ணும் வீட்டுல இல்லையோ? ஆமா, தோட்டத்துல இருந்து பறிச்சுட்டு வந்ததெல்லாம் தீந்துட்டு பத்துக்க. சாம்பார் வச்சோம்ல, எல்லாருக்கும் சேர்த்து வைக்கணும். அங்கிருந்து இப்ப சுமதி பிள்ளைகள் எல்லாம் வரும்ல, அதனால அவியலுக்கும் சேர்த்து செஞ்சதுனால காய் தீந்துட்டு தோட்டத்துக்கு போயிருக்காவ, இப்போ வந்துருவாவ. ஆ சரிம்மா, அப்ப டீயை குடிக்கேன். ஆ நமக்கா கொண்டாங்க.
ஏடி, காப்பியை குடிச்சிட்டு அப்படியே தான் இட்லியை பார்த்துக்கிடுங்க. இட்லி சட்டியில இட்லி வச்சிருக்கேன். ஒரு 5 நிமிஷத்துல வெந்துரும், எடுத்து வச்சிருங்க. மாறி இட்லி ஒன்றும் ஊத்தாண்டானே பிறகு ஊத்திக்கிடலாம் அப்படி தேவனா. ஆ சரிம்மா, நான் பார்த்துக்கிட்டேன். ஏந்திங்க. ஏன் சொல்லி அந்த வெக்கையிலே இருந்து எனக்கு ரொம்ப நேரமா இருக்கிறதுனால விசர்த்து ஊத்துவு பார்த்துக்க. நான் காலையிலே ஒருக்கா குளிச்சாச்சு, இன்னொருக்கா போய் குளிக்கணும் போல. நான் போய் குளிச்சுட்டு வரேன். ஆ எந்திங்க எந்திங்க. ஆமா தங்கம். ஆ என்னம்மா? உன் பிள்ளைகள் வந்துட்டு காலையில எழுந்திரிச்சு வீட்டுக்கு முன்னாடி கோலம் போட போறேன்னு சொல்லிச்சு, அப்படி கிடந்து உறங்கிட்டு கிடக்குது. ரெண்டையும் எழுப்பாண்டாமா? நான் இந்த காப்பியை குடிச்சிட்டு போய் எழுப்பேமா. நான் போய் எழுப்பட்டா? ஆ எழுப்புங்க. பாட்டி எழுப்புனா ஏது எழும்புவான்னு பாப்போம். நாமள 2-3 தடவை கிடந்து அலறணும், அப்பந்தான் மெதுவாயாவது கண்ணை திறப்பாள்வ. நீங்க எழுப்பி பாருங்க. ஏம்மா அப்படி எங்க வீட்டு கழுதை ஒண்ணு இருக்குல்ல, அதையும் எழுப்பி விட்டுருங்க. இந்த பிள்ளை எழுப்பிருங்க. அவனை தான் காலையிலேயே அவைய எழுப்பி விட்டுருப்பாவ்ல. தாத்தா கூட சேர்ந்து அவன் தோட்டத்துக்கு போயிருப்பான். அப்படியாம்மா? என்ன நீ எந்திரிச்சா? ஏம்மா ஆச்சரியமா தான் இருக்கு. அப்பாயே எழுப்பி கூட்டிட்டு போனவ. ஆமா, அப்பாட்ட சொன்னேன் ஒத்தையில போவாதுங்க, உங்களுக்கு அங்க ஒண்ணும் தெரியாதுன்னு. அதனால அவனையும் கூட்டிட்டு போயிருக்காவ. அப்போ பரவாயில்ல, என் பிள்ளை இங்க வந்து நல்லா திருந்திட்டானே. நான் எத்தனை தடவை கூப்பிட்டாலும் கண்ணையே திறக்காமல கிடப்பா முழிப்பு வந்தாலும். பாட்டி வீட்டுல அதெல்லாம் எழும்பிடுவாமட்டி. அந்த பிள்ளைகளை போய் எழுப்பிட்டு வரேன். உன் மவளை எழுப்பணுமா அப்போ? ஆமாம்மா, அவள் இந்த கோலம்லாம் போடுறது எப்படின்னு பார்க்கணும்னு சொன்னா பார்த்துடுங்க. நல்லா ஆசைப்படுவா. என்ன போடதான் தெரிய மாட்டேங்குது. இப்படி இந்த பிள்ளைகள கூட கொஞ்சம் பார்த்து எடுத்து பழவிட்டானா வீட்லயே வந்து போடுவாள்ல. இந்த கலர் பொடியாவது கொடுக்கட்டு கொஞ்சம். ஆ சரி சரி, எழுப்பிடி. ஆ சரிம்மா. இவன் என்ன அவிய கூட போகாம இங்க படுத்து கிடக்கா? கூப்பிட்ட பிறகு எந்திரிச்சிருக்க மாட்டானா? ஏ சுகினே, இல்ல
யாரும்மா இது காலையிலே கிடந்து எழுப்பியது?
இல்ல பாட்டி தான் எழுப்பிய, எலும்பு.
என்ன பாட்டி உங்களுக்கு வேணும்? ராத்திரி 1 மணிக்கு தானே உறங்குனேன். வீடு அவ்வளத்தையும் நீட் பண்ண வச்சுட்டு என்ன வச்சு மேலெல்லாம் ஏறு அந்த பொருளை எடு, இந்த பொருளை எடுன்னு இப்பவே எழுப்பி விடுதிய. என்ன உடம்பெல்லாம் வலிக்கு. கொஞ்ச நேரம் படுத்துட்டு வாரேன். ஒரு 8-9 மணிக்கு எழுப்பி விடுங்க.
ஏ மக்கா, இப்பமே எந்திக்கணும். அன்னைக்கு குளிக்காண்டாமா? அப்படியே படுத்து கிடப்பா.
குளிக்கணுமா? இந்த குளிர்லயா?
இல்ல கோடை காலத்துல உனக்கு மட்டுமால குளிருது?
காலையில குளிருதானே பாட்டி செய்யும்.
நீ நான் சொன்ன ஒண்ணும் கேட்க மாட்டா. உங்க அம்மையை அனுப்பி விடி. இந்த பிள்ளைகள் விளையாது எழுப்பும். ஏ சந்தியா, சர்மி, ஏ சபிதா, எந்திங்க மக்கா.
பாட்டி.
ஆ எந்திங்கம்மா. காலையிலே வீட்டுக்கு முன்னாடி கோலம் போட போறேன்னு சொல்லிட்டு அந்தால படுத்து கிடக்குறியே, எந்திக்கேண்டாமா?
மணி எத்தனை பாட்டி ஆச்சு?
6 மணி மக்கா.
6 மணி ஆயிட்டோ? நான் எந்திரிக்கும்.
ஆ 3 பேரும் எந்திங்க. ஆ சரி பாட்டி. பொட்ட பிள்ளைகள் வேணா பொட்ட பிள்ளைகள் தான், சொன்ன உடனே எந்திக்கு. இந்த பையனை பாரு, இப்படி கோவப்பட்டுட்டு இருக்கான் காலையிலேயே.
இவ்வளவு நல்லவளோ கிடையாதே. என்ன நீ உடனே எந்திரிச்சாள்வ?
கோலம் போட போமா? ஊத்துனாரி, முதல்ல பல்ல விளக்கிட்டு அதுக்கப்புறம் கோலம் போடலாம்.
ஏடி,
என்னல?
என்ன நீ பாட்டி கூப்பிட்ட உடனே எந்திரிச்சிட்டே மூணு பேரும் நல்ல பிள்ளைகள் மாதிரி.
ஏம்ல?
இது எந்திரிக்கவே மாட்டீங்களாடி நீங்களா?
இல்ல, கோலம் போடுறது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, கோலம் போடணும் தான் எந்திரிச்சோம்.
சரி, நீ எதுக்கு எந்திரிச்சா? என் தொங்கச்சி என்னத்துக்கு எந்திரிச்சாளா?
தொங்கச்சியா? இப்படி எல்லாம் பேசினா அதுக்கு பிறகு நடக்கிறது வேற பத்துக்கு அம்மிட்ட சொல்லி கொடுத்துருவேன். எனக்கு கோலம் போடுறத பார்க்க பிடிக்கும், அதனால எந்திரிச்சேன்.
ஓ, அப்படி. சரி சரி, எல்லாரும் போங்க.
நாங்க போவோம் போவாம இருப்போம், உனக்கு என்னல? போலாங்க.
நம்மளுக்கு ஒரு மரியாதை இல்ல இந்த வீட்ல. கண்ணை மூடி உறங்குவோம்.
எக்கு, அத்தா எப்ப வரவ? எதுவும் ஃபோன் பண்ணி கேட்டியா? ஒண்ணும் கேட்கல பத்துக்க. வருவா வேப்பமாது. ஏன் நீ இப்படி இருக்கா? நாமளா காலையிலே கூப்பிட்டாச்சு தெரியுமா? இப்ப வந்துருவா ஒரு 10 நிமிஷத்துல. எடி வாரேன் வாரேன் பாவ மாறி ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ஆக்குவா வட்டி சொன்ன நேரத்துல இருந்து. அதனாலதான் நானும் கேட்கவே மாட்டேன் பத்துக்க. வரக்கூடிய நேரம் வந்துட்டு போட்டுன்னு விட்டுறணும். இன்னைக்கு வேலை உண்டா அத்தனுக்கு? ஆமா, அவங்களுக்கு என்னைக்கு லீவ் இருந்து? டெய்லி வேலை தான். இதுக்கு தாங்க சொந்தமா விவசாயம் பண்ணணும்னு சொல்லியது. நம்ம தேவைக்கு எப்பனாலும் லீவ் எடுத்துக்கிடலாம். இந்த இப்படி ஒரு ஆள் எல்லாம் போறது லீவா கேட்க முடியுது? ஏம்மா, ஆ வந்துட்டீங்களா மகாராணி? அவளெல்லாம் முழிச்சாள் விளாடி? ஆ எந்திரிச்சிட்டாளுமா. கோலப்படி எங்கம்மா இருக்கு கோலம் போடுறதுக்கு? அம்மா முதல்ல பல்ல விளக்குனீங்களா? விளக்கதாம போறேன். கோலப்படி எங்க இருக்கு? எடுத்து தாங்க, வெளியே கொண்டு வச்சுட்டு அந்த பல்ல விளக்கிட்டு அந்த உடனே கோலம் போட்டுறியோம். மக்கா முதல்ல குளிச்சுக்கிடுங்க. வேண்டாம் சித்தி, முதல்ல கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் குளிக்கும். குளிச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டுட்டு இருந்தோம்னு வைங்களா, ட்ரெஸ் எல்லாம் அழுக்கா போயிரும். நான் வேற உடனே புது ட்ரெஸ் மாத்தலாம்னு இருக்கேன். வேற ட்ரெஸ் ஒண்ணும் கொண்டு வரல பத்துடுங்க. அப்படியா? சரி சரி, அப்ப மூணு பேரும் போய் பல்ல விளக்கிட்டு டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா கோலம் போடுங்கன்னு. டீலாம் பிறகு குடிச்சுக்கிடலாம். கோலப்படி எங்க இருக்குன்னு சொல்லுங்கம்மா. இது எனக்கு எங்கிட்ட தெரியும்? பாட்டி வீட்ல வந்து ஏன்ட்டு கேட்டடக்கா. பாட்டிட்டு கேளு. பாட்டி எங்க? பாட்டி எங்க எழுப்பிட்டு எங்க போனவனே தெரியல, காணையில. ஏக்கா அம்மா தான் சொன்னாவல்ல, அவிய குளிக்க போயிருப்பாவுக்கு. ஓ ஆமா பத்தியா. சரி நீங்க பல்ல விளக்கிட்டு வாங்க மக்கா, அதுக்குள்ள வந்துருவா பாட்டி. அதுக்கப்புறம் பாட்டிட்டு கேட்டு எடுத்தாரு என்ன? ஆ சரிம்மா. எட்டி பிரஸ் எல்லாம் கொண்டு வந்தீங்களா? ஏம்மா தாத்தா பாட்டி வீட்டுக்கு வரும்போது என்னைக்குமே நாங்க பிரஸ் எடுத்துட்டு வந்தோம். பிரஸ்ல எல்லாம் ஒண்ணும் பல்லு தேய்க்க மாட்டோம், வேப்பங்குச்சில தான் தேய்ப்போம். நாங்க வேப்பங்குச்சில தான் தேய்ப்போம். நீங்க என்ன மக்கா தேய்ச்சிக்கிடுவீங்க வேப்பங்குச்சில எல்லாம்? கசக்கும்ல. ஏம்மா அது எவ்வளவு நல்லது. நம்ம வீட்ல தான் தேய்க்க மாட்டோம், இங்க வந்தாலும் தேய்க்கணும்ல. மிந்தி லீவுக்குலாம் வரும்போது தாத்தா தான் எங்களுக்கு பழக்கி தந்தாவ. அதுல இருந்து இப்ப தினமும் வேப்பங்குச்சி தான் வந்தா. ஆ அதுவும் நல்ல பழக்கம் தான். சரி போங்க போங்க. ஆ சரிம்மா. சபிதா அண்ணா தாத்தா கிட்ட வாங்கிட்டு வந்தேன். ஆ கொண்டாங்க.
காய்கறி எல்லாம் பறிச்சாச்சு, போதும், தூக்கிட்டு போவோம்.
தாத்தா அங்க தோட்டத்துக்கு போயிட்டாப்ல. தாத்தா தாத்தா.
ஆ என்னம்மா?
தாத்தா பல்லு விளக்குறதுக்கு வேப்பங்குச்சி வேணும். நீங்க தோட்டத்துல தான் நிப்பீங்களோ? நான் அப்ப பறிச்சுக்கிட்டா?
பொறுமைக்கா கொஞ்சம், நான் வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஆ வாங்க வாங்க.
என்னம்மா கேட்டுருந்தா? எனக்கு சரியா கேட்கல பத்துக்க.
தாத்தா பல்லு விளக்குறதுக்கு வேப்பங்குச்சி வேணும், அதுக்கு தான் கூப்பிட்டு இருந்தேன். அது ரெண்டு பேருக்கு மட்டும் முறிச்சு கொடுத்துருக்கீங்க, எனக்கு தரல.
அவிய ரெண்டு பேரும் எந்திரிச்சு வந்து கேட்டாவல, அதான் கொடுத்தேன். அது என்ன பெரிய மலையா? நான் நொடிச்சு தாரேன் வா.
ஆ எனக்கு கோலம் போட போன தாத்தா, அதான் கேட்டேன்.
நான் தாரேம்மா வா.
தாத்தா, அங்க வேப்ப மரம் இருக்கு.
ஆ, பாத்தேன் பாத்தேன், பறிச்சு தரேன்.
ஆ தாத்தா, நான் வேணா வச்சுக்கிட்டா கூடைய தலையில? நீங்க பாருங்க.
கொஞ்சம் கனமல்ல மக்கா இருக்கு, தூக்கிருவியா?
அதெல்லாம் தூக்கிடுவேன் தாத்தா, தாங்க.
அப்ப இதை போய் வீட்டுல கொடுத்துட்டு வரியா? நான் வேப்பங்குச்சி பறிச்சு வச்சுக்கிட்டேன்.
ஆ, அங்க அடுக்கலையில கொண்டு வைக்கணுமா?
ஆமா மக்கா, அங்க கொண்டு அம்மையிட்ட கொடுத்துரு.
ஆ சரி, கொண்டாங்க.
பாத்து பாத்து பிடிச்சுக்க மக்களே.
ஆ, நீங்க விட்டுருங்க தாத்தா, பிடிச்சிட்டேன்.
ஆ, பாத்து போ. வேப்பங்குச்சி பறிச்சு வச்சிருவோம்.
கோலப்படியெல்லாம் அம்மா தந்தாச்சி. இந்த சந்தியாப்புல இன்னும் பல்லையே விளக்கிட்டு வரலடி. ஆமா, தாத்தாட்ட போய் வேப்பங்குச்சில வாங்க போனவ நேரமா இருக்கும் அக்கா வர்றதுக்கு. ஆமா, இதுல இருந்து பறிக்காம நடிச்சுக்கிட்டு அந்த தாத்தாட்ட போய் கேட்க போறேன்னு அங்க போயிட்டா பாத்துக்க. நம்மளுக்கு தாத்தா பறிச்சு தந்தாவல்ல அந்த பொறாமையில. யார்கிட்ட பொறாம? என்ன பத்தி முழிக்கா? யார் பொறாமப்பட்டான்னு பேசிட்டு இருந்தா? எக்கா, அது உங்களே இல்ல, வேற ஸ்கூல்ல உள்ள பிள்ளைய பத்தி சொல்லிட்டு இருந்தாவ. சரி, இத கொஞ்சம் பிடிங்க. நாங்க கோலம் போட போறோம், நீ உள்ள கொண்டு வச்சுட்டு வா. பொல்லாத பிள்ளை இந்த பிள்ளை. படி. சபி, நம்மளே போடுவோம் டி. இவ இவளுக்கு தான் தெரியும்னு ரொம்ப படம் போட்டுட்டு இருப்பா பாத்துக்க. நானே போடுகேன்னு. எட்டி, நீ சொல்லிடு, எல்லாம் எனக்கு கேட்டுட்டு தான் இருக்கு. நான் தான் வந்து போடுவேன். தொடப்படாதாமா வாசலுக்கு நேரா. நீ அந்த பக்கம் எங்கேயாவது தள்ளி கொண்டு போடு. அப்ப சீக்கிரம் வாயாம் டி. வா ஒருத்தி. அதுல இரு, சபியமா வருவா. ஆ சரிக்கா.